விஜயினுடைய அரசியல் என்னன்னா நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு போய் அது சாத்தியமே இல்லை. இதை புரிந்து கொள்ள மறுக்கிறார் விஜய். விஜய் முதலமைச்சராக்கி விஜய்க்கு பின்னாடி எடப்பாடி நிற்க மாட்டார், அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதிமுகவும் விஜயும் கூட்டணி சேர்ந்தால் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான். சீமானிடம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 கோடி ரூபா இருக்குது. 1000 கோடி ரூபா.
அவர் காசே இல்லைன்றாரு, நீங்க 1000 கோடி இருக்குன்றீங்க.
ஆமாம், காசே இல்லை. ரேஷன் கடையில் கியூ நிற்கிறத பார்த்தேன். தேன்மொழி அங்கே யாழ்மதி, இங்கே தேன்மொழி. விஜயலட்சுமி சொல்கிறாள்ல, தேன்மொழி வந்த பிறகு என்னை கை விட்டாருன்னு. இந்த தேன்மொழியினுடைய சொத்து மதிப்பினைக்கு 200-300 கோடி. இதெல்லாம் ஏது? ஈழத்தமிழர் குடித்த திரள் நிதி தான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு இதை வந்து இப்போ எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அங்கே John Arokiyasamy இருக்கிறாரு, இப்போ அதுக்கப்புறமா ஆதவ் அர்ஜுனும் வந்து இணைஞ்சிருக்கிறாரு, இப்போ மூணாவதாக பிரசாந்த் கிஷோரும் வந்து விஜய் சந்திச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ வந்து இந்த ஒரு விஷயமே வந்து இப்போ அரசியலில் பேசு பொருளாயிட்டு இருக்குது. என்ன மாதிரியான விஷயங்களாக இவங்க பேசியிருக்கிறாங்க? கிட்டத்தட்ட 2.5 மணி நேர சந்திப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக புஷியானந்தையும் வந்து பார்த்துருக்குறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜயை பொறுத்த வரைக்கும் 26 அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய வரலாற்று முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரம். தமிழக வெற்றிக் கழகம் 2026 எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறுகிறதோ அதை ஒட்டித்தான் நான் விஜயுடைய அரசியல் எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிற களமாக இருக்கும். ஆனால் adhav Arjuna என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக ஒரு 50 ஆண்டு காலம் வரலாறு உள்ள இயக்கம், ஆட்சியில் உள்ள இயக்கம். திமுக 75 ஆண்டு காலம் ஆட்சியில் உள்ள இயக்கம். இரண்டையும் நாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு அதிகாரத்துக்கு மிக எளிதில் வர முடியாது. இது யார் சொல்கிறான்னா, டேட்டாஸ்களை பூரா வைத்து 21 திமுக வெற்றி பெறுவதற்கான மூளையை பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். இந்த இரண்டு பேரும் திமுகவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும். இதுதான் இப்போ களம். திமுகவை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும். ஆனால் விஜயினுடைய அரசியல் என்னன்னா நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடும்.
அது சாத்தியமே இல்லை.
ம்.
இதை புரிந்து கொள்ள மறுக்கிறார் விஜய். சினிமாவில் முதலமைச்சர் நாற்காலி செட்டு போட்டுடலாம், எல்லாம் வேட்டி சட்டையை வாங்கி கொடுத்தா எல்லாம் ஸ்டண்ட் நடிகர்கள் பூரா அமைச்சராயிடுவான். ஆனால் நிஜ வாழ்க்கையில் முடியாது. அந்த யதார்த்தம் விஜய்க்கு தெரியல. திமுகவோடு இணைந்து கொண்டால் நமக்கு ஒரு 30 சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டு பெற்று வெற்றி பெறலாம்.
இல்ல, திமுக தானே அவங்களுடைய அரசியல் எதிரின்றாங்க, அப்புறம் எப்படி அவங்க கூட கூட்டணி போவாங்க?
அதிமுகவோட அதிமுக சொல்கிறேன், அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் ஒரு 30 சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டு பெற்று அதிகாரத்துக்கு வந்துடலாம்.
ம் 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 ம்
அதிகாரத்தை வைத்து கொண்டால் கட்சி வளர்ந்துடும்.
ம்.
அதிகாரத்தை நோக்கி விரும்புகிற பூரா நம்மகிட்ட வருவான்.
ஆனா இப்போ இவங்க இத்தனை சீட்டு வாங்கி அதுல இவ்வளோ ஜெயிக்கணும், இல்ல வாங்குற சீட்ல முக்காவாசி ஜெயிக்கணும் அப்படிங்கிற டோன் இல்லாம அவங்க முதலமைச்சர் நாற்காலிக்கு தானே இது பண்றாங்க. அப்படிங்கிறப்போ வந்து ஏற்கனவே ஒரு பேச்சு கூட இப்போ போகுது, தவெகவுடைய தலைமையில விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு யாருனாலும் கூட்டணிக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கூட இப்போ பேசப்பட்டுட்டு இருக்குது.
இல்லை, அது அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. திமுக அதிமுக ரெண்டும் விஜயை முதலமைச்சரை ஏற்றுட்டு அவரோட கூட்டணி வச்சுக்குவாங்களா? வைக்க மாட்டாங்க. திமுக எதிரி, அதிமுக இப்போ சாதகமாக இருக்குது.
ம்
அதிமுக முதலமைச்சர் ஆவது 50 ஆண்டு கால அரசியல் இயக்கம். அது விஜய் முதலமைச்சராக்கி விஜய்க்கு பின்னாடி எடப்பாடி நிற்க மாட்டார். அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
யதார்த்த கள நிலவரத்தை விஜய் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பீகாரிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டார் பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் சொல்லுவதை விஜய் ஆர்வமாக கேட்கிறார். ஆனால் adhav Arjuna சொல்வதை கேட்பதில்லை. இதுதான் இப்போ John Arokiyasamy, விஜய், பிரசாந்த் கிஷோர், adhav Arjuna 4 பேர் ஏன் ஒன்றாக உட்கார்ந்து 2 மணி நேரம் கலந்துரையாடல் பண்ணாங்கன்னா, விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் சொல்லப்படுகிற தகவலை எல்லாம் நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட கலந்து ஆலோசிக்கிறார். இவர்கள் சொல்லுவது உண்மையா? இப்படி சாதகமாக இருக்குமா? திமுகவை வீழ்த்துவதற்கு நமக்கு இருக்கிற ஒரே பலமான கட்சி அதிமுக. அதிமுகவை நாம் பயன்படுத்தி கொள்ளலாமா?
அப்போ ஆதவ் அர்ஜுனை விட ஜான் ஆரோக்கியசாமியை ஒரு படி அதிகமா நம்புறாருன்னு நினைக்கிறீங்களா?
முன்னால் முதல்ல இருந்திருக்கார்ல.
ம் ம் ம். கட்சி ஆரம்பிக்கும் முதல்ல இருந்து இல்ல ஆதவுக்கு முன்னாடியில இருந்து. ம்
அப்போது adhav Arjuna கருத்து அதுதான், John Arokiyasamy கருத்து அதுதான், பிரசாந்த் கிஷோர் கருத்து அதுதான், விஜய் புஸ்ஸி ஆனந்துடைய கருத்து அதுதான். ஆனால் இப்போ கள நிலவரம் என்ன எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி தலைமை என்று பார்த்து கொண்டால் எடப்பாடி தான், அதிமுக தான் கூட்டணி தலைமை தாங்க முடியும். அவர்கள் எந்த காலத்திலையும் தன்னுடைய தலைமையை விட்டு தர மாட்டாங்க.
ம்.
அதிமுகவும் விஜயும் கூட்டணி சேர்ந்தால் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான். விஜயகாந்த் ஜெயலலிதாவும் கூட்டணி சேர்ந்த பிறகு யார் முதலமைச்சர் வேட்பாளர்? ஜெயலலிதா தான். இப்போ விஜய் எடப்பாடியை சேர்ந்தால் கூட்டணி தலைமை என்பது அதிமுக தான் 50 ஆண்டு கால ஆண்ட கட்சி, அதனுடைய தலைமை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் பக்குவமாக adhav Arjuna Prashanth Kishore வழியாக விஜய்க்கு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
இதை விஜய் தருணம் தவறான கருத்தா, இது சாத்தியமா என்பதை கிராஸ் செக் பண்ணுறதை யாரை வச்சிருக்காரு? John Arokiyasamy. இதுதான் 2 மணி நேரம் நடந்தது. 2 மணி நேரம் நடந்து முடிந்த பிறகு நீங்கள் மீண்டும் அதிமுக, விஜய், திருமா போன்ற கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வேலையை நீங்கள் எடப்பாடி ஆரம்பிச்சிருக்கார்.
ம். ம்.
எடப்பாடியோடும் நெருக்கமாக இருக்கார் adhav Arjuna, விஜயோடும் நெருக்கமாக இருக்கார், திருமாவோடும் நெருக்கமாக இருக்கார்.
ம்.
ஆக இந்த கூட்டணியை முடிவு செய்கிற ஒரு அதிகாரமிக்க சக்தியை adhav Arjuna தான். எப்படி திமுக வெற்றி பெற்று விடக்கூடாது, அதுதான் ஒரே காரணம். விஜய்க்கு அந்த நோக்கம்தான் இருக்கு.
ம்.
அதிமுக வரலைன்னா கூட பரவாயில்ல, திமுக வெற்றி பெற்று விடக்கூடாது. அதிமுக என்ன இருக்கு? எப்பாடுபட்டாலும் திமுக வந்துடக்கூடாது. அப்போது ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன இருக்கு? யார் வந்தாலும் வழினாலும் திமுக வெற்றி பெற்று விடக்கூடாது. அப்போ 3 பேருடைய நோக்கமும் ஒரே நோக்கம், ஒரே புள்ளியில் இணையுது. இதை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காக தான் பிரசாந்த் கிஷோர் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆனா பிரசாந்த் கிஷோர் இப்போ வர்ற 26 எலெக்ஷனுக்கு அதிமுகவுக்கு வேலை செய்வதாக இருந்தது. ஆனா இப்போ விஜய் வந்து பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வருதே. அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய திட்டமா இல்ல யாராவது ஒருத்தருக்கு தானா?
இல்லை, கூட்டணி சேர்ந்தால் அப்புறம் ஒரே வேலை தானே. ஒரே கட்சி கூட்டணி, அதிமுக கூட்டணி தானே. விஜய்க்கு வேலை செஞ்சாலும் சரி, ஏடிக்கு வேலை செஞ்சாலும் 2 பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாலும் அந்த கூட்டணி தானே ஜெயிக்க போகுது. யாருக்கு எதிராக? திமுகவுக்கு எதிராக.
அப்ப கிட்டத்தட்ட கூட்டணி உறுதி தானா?
அதற்கான 100% முயற்சியில் adhav Arjuna எப்பாடுபட்டாலும் திமுக வந்துடக்கூடாது.
ம்.
அதற்கான திமுகவை எதிர்த்து அதிமுக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளோ பாடும். நீங்கள் 2021 இதே உழைப்பு தான் திமுகவை வியூக வகுப்பாளர்களால் வெற்றி பெற முடிந்தது. இப்போ அத்தனை பலம் எனக்கு தெரியும், பலவீனம் தெரியுங்கிறார் யார்? விஜய்கிட்ட adhav Arjuna. திமுகவுடைய பலம் பலவீனம் அத்தனை டேட்டாக்கள் எனக்கு தெரியும். இவரும் நானும் சேர்ந்து தான் திமுகவுடைய அத்தனை 232 தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கான அத்தனை புள்ளி விவரங்களையும் நாங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற வச்சோம். அதே வேலையை இப்போ செய்ய போகிறோம். இதுதான் 2 மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை முடிவு. திருநெல்வேலியில் விசிகாவுடைய கொடியேற்றியதற்காக ஒருவன் மண்டை உடைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கான். Thirumavalan கவனத்துக்கெல்லாம் போகாமல் இருக்குமா? பழைய கொடிக்கம்பத்தை எடுத்துட்டு புது கொடிக்கம்பம் போட்டிருக்கான்.
ம்.
ஸ்டாலினுடைய காவல்துறை அவன் என்ன பண்ணியிருக்க? மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் 2 பேரும் தாக்கப்பட்டிருக்கான். அப்போ இதெல்லாம் சகித்து கொண்டு திரும்ப எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறாரு? பெரிய கேள்வி பதில். திமுகவில் இருப்பதை அதிமுக தொண்டர், திமுக தொண்டர் 2 பேரும் ஏற்றுக்கொண்டதைப் போல, பாமக தொண்டர் ஏற்றுக்கொண்டதைப் போல விடுதலை சிறுத்தை தொண்ட திமுகவோடு கூட்டணி இருப்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? என்ன காரணம்னா, அதிகமாக பாதிக்கப்படுவது காவல்துறையால் விடுதலை சிறுத்தை தொண்டை. 62 வயசாகி போச்சு தலைவனுக்கு, திருமாவுக்கு. கொடிக்கம்பத்தை ஏற்ற முடியல, எங்கேயுமே ஏற்ற முடியல. இப்படி நெருக்கடி திமுகவுக்கு இல்லை, அண்ணா திமுகவுக்கு இல்லை, எந்த கட்சிக்கும் இல்லை. ஏன்? இவன் தலித், தாழ்த்தப்பட்டவர்களை அங்கீகரிக்க மறுக்கிறது இந்த திராவிட இயக்கங்கள். திமுக செய்ய மறுக்குது. நீங்க மதுரையில் மூர்த்தி இருக்காரு, அவர் மேட்டுக்குடியை சேர்ந்த அமைச்சர். விடுதலை சிறுத்தை திருமா முதல் முதல் ஏற்றின கொடி, அந்த கொடி கம்பத்தில் இரும்பு கம்பம் போட்டு ஏற்றின 62 அடி ஏற்ற முடியலையே. அமைச்சர் மூர்த்தியை தடுக்கிறாருன்னு விடுதலை சிறுத்தை குற்றம் சாட்டுறானே, திமுக அதை பார்த்துட்டு இருக்க. அப்போ எப்படி இந்த கூட்டணி இருப்பதை திருமா சொன்னாலும் திமுக கொடி ஓட்டு போட மாட்டான். யாரு? சிறுத்தை. இதுதான் தொண்டர்களுடைய மனநிலை. இதை சரியாக அளந்து அளவீடு செய்து வைத்திருந்தவர் விசிகாவில் வெளியேற்றப்பட்ட adhav Arjuna.
ம்.
ஆக அதிமுக விஜய் சிறுத்தை கூட்டணியை உறுதி செய்வதற்காக 95% பணபலத்தோடு அத்தனை பலங்களையும் பிரயோகிக்கக்கூடிய சக்தியில் உள்ளவர் தான் adhav Arjuna. விஜய் அதை ஏற்றுக்கொண்டால் கூட்டணி மிக எளிதிலே உருவாகிவிடும். அதற்கான முழு முயற்சியை adhav Arjuna செய்வார்.
ம்.
கண்டிப்பாக திமுக ஆட்சிக்கு வருவதற்கு பல தடைகளை கண்டிப்பாக போட்டுக்கொண்டே இருப்பார் ஆதவ் அர்ஜுன்.
இப்போ seeman அந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். எனக்கு மூளை நிறைய இருக்கு, காசு தான் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாரு. இதன் மூலமாக என்ன சொல்ல நினைக்கிறார்? அப்போ வந்து வியூக வகுப்பாளர் வச்சிருக்கவங்களுக்கு மூளை இல்லை அப்படிங்கிற டோன்ல அவர் பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, சீமானுடைய தம்பி தான் பீட்டர் தான் எல்லா பக்கம் வசூல் பண்ணுறாரு. ஈரோடு கிழக்குக்கு எனக்கு தெரிஞ்சு பல கோடி வசூல் பண்ணியிருக்காங்க.
ஆனா அவர் தானே காசு இல்லைன்றாரு.
காசு இல்லை. எப்படி 25 கோடி ரூபா பண்ணை வீடு, 6 வெளிநாட்டு காரு, 15 வேலையாள், கொடைக்கானல் பங்களா, தங்குவதற்கு இடம் இல்லாமல் அறிவுமதி வீட்டில் படுத்து கிடந்தீங்க. பாலான்னு ஒரு விடுதலை புலி தளபதி நீங்கள் பல கோடி ரூபாய் திருடிட்டு விமானத்தில் வர்றான். எப்படி வர முடியும்? புலிகள் அங்கே போராடிட்டு இருக்கிற பொழுது 2009 பாலாங்கிற ஒரு விடுதலை புலி தளபதி பல கோடி ரூபாயை கொள்ளையடிச்சிட்டு விமானத்தில் வர்றான். சீமானுடைய தம்பிகள் தும்பிகள் சீமா வரவேற்று கூட்டிகிட்டு போகிறாரு. இதெல்லாம் எப்படி நடக்கும்? சீமானிடம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 கோடி ரூபாய் இருக்கு. 1000 கோடி ரூபாய்.
அவர் காசே இல்லைன்றாரு, நீங்க 1000 கோடி இருக்குன்றீங்க.
ஆமாம், காசே இல்லை. ரேஷன் கடையில் கியூ நிற்கிறத பார்த்தேன். கயல்விழியும் அவங்க அம்மாவும் வளசரவாக்க ரேஷன் கடையில் சர்க்கரை மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு கியூ நிற்கிறத நேரடியாக பார்த்தேன். காசே இல்லை. கருணாநிதிட்ட காசு இல்லை. தேர்தல் கணக்கில் பார்த்தீங்கன்னா காரே இல்லைன்னு வந்திருக்கும். திமுக இருக்கிற கவுன்சிலர் போகிறான் லேண்ட் குரூசர் காரில். திமுகவில் கவுன்சிலர் போகலாமா லேண்ட் குரூசர் காரில்?
அந்த பட்டியலை சொத்தும் அந்த அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள்.
ஆ ஆ ஆ சீமா என்கிட்ட காசே இல்லை, திரள் நிதி கொடுங்க. வருமானமே இல்லாமல் அகதியாக வந்த தேன்மொழி கொழும்பிலிருந்து பேங்காக்கு கொண்டு செல்லப்பட்டு பேங்காக்கிலிருந்து தமிழ்நாடு இந்தியா வந்து இந்தியாவில் தேன்மொழியுடைய அப்பாவும் அம்மாவும் American green card holder. Thenmozhi அங்கே யாழ்மதி, இங்கே தேன்மொழி. விஜயலட்சுமி சொல்கிறாள்ல, தேன்மொழி வந்த பிறகு என்னை கை விட்டாருன்னு. இந்த தேன்மொழியினுடைய சொத்து மதிப்பினைக்கு 200-300 கோடி. இதெல்லாம் ஏது? ஈழத்தமிழர் குடித்த திரள் நிதி தான் வீட்டுக்கு போயிடுச்சு. அப்போது பணம் இல்லை பணம் இல்லை என்று சொல்லுகிற சீமா ஏது இத்தனை கோடி? அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் வாயில் பேசுவது பூரா பொய், சிந்திப்பது பூரா தவறு. இதில் சீமானோ விதி விலக்கல்ல.
இப்போ அப்படியே விஜய் விஷயத்துக்கு வந்துருவாங்க ஐயா. இப்போ இந்த விஷயங்களை கூட்டணி விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ அணிகள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்களா, அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அந்த விஷயம்லாம் வந்திருக்கும். 28 அணிகள் கிட்ட வந்து ஒதுக்கியிருக்காங்க. குழந்தைகள் அணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுவும் வருது. அதை இப்போ நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டும் இருக்கிறாங்க, மீம்லாம் போட்டு எதுக்கு இந்த இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதை அந்த பட்டியலை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அதாவது திருநங்கை அணி 9வதுல வருது.
ம்.
9 என்ன அணி?
திருநங்கை அணி 9ன்னு திருநங்கைக்கு ஒரு பட்ட பெயர் சொல்லி அவர்களை அவமானப்படுத்துவது வழமையான பழக்கம். ஏன் 8ஆ போட்டுக்கலாம், 10ஆ போட்டுக்கலாமே? 9 தான் திருநங்கை அணியா? அந்த பெண்கள் பூரா எதுக்குறாங்க, எங்களை சொல்லாமல் சொல்கிறீங்களா? அப்போ உனக்கு அரசியல் அறிவே இல்லையே.
ம்.
இதெல்லாம் விஜய் சரி பார்த்துருப்பாரா இல்லையா? திருநங்கை அணி வந்து 9. அப்போது அரசியல் அறிவே இல்லாத நபராக இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு தான் இருக்குது. பனையூர்லேருந்து பரந்தூர் போகிறதுக்கு 3 வருஷம் இருக்குது. நில எடுப்பு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கா இல்லையா? பரந்தூரில் கேரவன் வேன், ஆள் அம்பு எல்லாம் வாங்கிட்டு 50 கிலோமீட்டர் போவதற்கு விஜய் எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 3 வருஷம் அந்த பரந்தூரில் போராட்டம் நடந்து கொண்டே இருந்தது.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தானே ஆகுது.
ஒரு வருஷம் ஆச்சுமா? அப்போ ஒரு வருஷத்தில் 50 கிலோமீட்டர் போக முடியலையா? நீ நடிகராக இருந்தாலும் போயிருக்கணுமா இல்லையா? நடிகராக இருக்கிற பொழுது உன் படத்தை பார்க்குற ஆட்கள் பூரா நீங்கள் அந்த மக்கள் தானே பார்க்குறாங்க, விவசாய கூலி தானே பார்க்குறாங்க. அப்போது விஜயுடைய அரசியல் என்பது எங்கே அது அரிச்சுவடி ஆக நின்று போய் விடுமோ? வேகமாக அரசியல் செய்யக்கூடிய நிலையை விஜய் இழந்துட்டாரா? தமிழ்நாடு முழுக்க ஜெயலலிதா இருந்த காலத்தில் சூறாவளி சுற்று பயணம் அந்த அம்மா போகும். இவர் பனையூர்லேருந்து பரந்தூர் போகிறக்க பல வருஷம் ஆயிருக்கு, 50 கிலோமீட்டர் கடக்கிறக்க. இதெல்லாம் விஜய் மீது உள்ள விமர்சனம்.
இப்போ அதுக்கப்புறமா வந்து வேங்கை வயலுக்கும் போவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினாங்க. ஆனால் வேங்கை வயலில் அதுக்கப்புறமாகவே நிறைய சம்பவங்கள், அந்த 3 பேர் தான் அதுக்கான காரணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு, ஆனால் இப்போ வரைக்குமே அவர் போகலையே.
இல்லை, அதாவது அவர் என்ன நினைக்கிறாரு, நமக்கு ஒரு சினிமா கிளாமரு நம்மை முதலமைச்சர் நாற்காலிக்கு நேரடியாக கொண்டு போய் உட்கார வச்சுன்னு நினைக்கிறார். அதற்கான அரசியல் செய்ய வேண்டிய அரசியல் வியூகம், அரசியலுக்கான உழைப்பு, கன்னியாகுமரி முதல் சென்னை வரை வர வேண்டிய தூரம், இதையெல்லாம் கணக்கிலே அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. என்னைக்கு கணக்கில் எடுத்துக்கிறாரோ அன்னைக்கு தான் மாற்று அரசியலை நோக்கி தமிழ்நாடு அரசியல் நகரும். அதற்கான எந்த சூழலும் இருப்பதாக தெரியவில்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.